இது நடந்தே தீரும். கதறி அழும் மேஷம் ராகு கேது விளையாட்டு. மேஷ ராசிக்காரர்களே, உங்களுக்கான இந்த காலம் என்பது ஒரு சாதாரண பருவம் அல்ல. இது ராகு கேது எனும் இருளின் இரட்டை சக்தி உங்களுடைய ஜீவநாடிக்கு இடையூறாக நுழைந்து பூரணமான பரிசோதனையை அளிக்கின்ற நேரம். எல்லாம் நன்றாக நடக்கிறது என நினைத்த கணமே எதிர்பாராத சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரும் சிக்கலாக மாறும். நம்பிக்கையோடு நடந்த பாதையில் திடீரென விசுவாசபங்கம், நெருக்கமான உறவுகளில் உரசல், நெஞ்சை நொறுக்கும் வார்த்தைகள் இவையெல்லாம் இப்போது உங்களை சோதிக்க வந்துள்ளன. ராகு இப்போது பன்னிரண்டாம் இடத்தில் உள்ளதால் பயணங்களில் தடை, மனசாந்தி குறைவு, உடல்நலம் குறைவு போன்ற விளைவுகளை ஏற்படுத்தும். தூர தேசங்களோ வெளிநாட்டுக் கனவுகளோ இருந்தால் அவை தாமதமாகலாம் அல்லது பூரணமாகும் வாய்ப்பு குறைவாகும். நிஜம் சொல்லப்போனா ராகு கண்ணில் பட்டவுடன் மாயைதான் முதலில் வந்து சேரும், பின்னேதான் உண்மை தெரியும். ராகு உங்களை தவறான முடிவுகள் எடுக்க தூண்டும். சந்தேகம், குழப்பம், தவறான நம்பிக்கை இவையெல்லாம் ஒரு சூழ்ச்சி போல உங்களை சுற்றி வைக்கும். அதே சமயம் கேது ஆறாம் இடத்தில் இருப்பதனால் சண்டைகள், வாதங்கள், வம்புகள், நியாய மன்றங்கள் போன்றவற்றில் சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். வம்புகளைத் தாண்டி பழைய வலிகள் மீண்டும் மேலெழும்பும். உடல் நலத்தில் வலியில்லாத வலி, மருந்தில்லாத நோய், காரணமில்லாத அலுப்பு உங்களை சோர வைக்கும். இதெல்லாம் கேதுவின் வேலை. உணர்ச்சிகளில் மரப்போல் நிலை, அன்பும் ஆசையும் இல்லாத சுழற்சி, இதுவே கேதுவின் விளையாட்டு. காதல் வாழ்க்கையிலும் சந்தோஷமில்லை. ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் இப்போது பெரிதாக தோன்றும். நம்மை உண்மையா நேசிக்கிறார்களா என கேள்வி எழும். நம் இதயத்தில் பதிந்தவர் இன்று நாம் நிழலாகிவிட்டோமே என்கிற நினைவு சுரண்டி சுரண்டி வலிக்க செய்யும். இப்படி ஒரே நேரத்தில் இரு பக்கம் இருந்து சோதனைகள் வந்தால் அதை தாங்குவது பெரிய சவால்தான். வேலைவாய்ப்பிலும் தொழிலிலும் தடைகள். உழைத்தாலும் கூட பாராட்டும் வார்த்தை கிடைக்காது. எதிர்பார்த்த இடத்தில் வேலை கிடைக்காமை, பழைய நபர்களால் பீடிக்கப்படுவது, முன்னேற்றத்தில் தாமதம் இதெல்லாம் இந்த ராகுகேது அமைப்பின் விளைவுகள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தள்ளி போட வேண்டும். தற்போதைய நிலையை காப்பது முக்கியம். வேலை மாறுதல் வந்தால் அதற்கு எதிர்படாமல் சமயோசியமாக ஏற்க வேண்டியது நல்லது. இவ்வாறு தோற்றதோ தோல்வியா என்று சந்தேகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பரிகாரங்கள் மிக முக்கியம். சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றவும். ராகு கேதுவிற்காக நவகிரக ஹோமம் செய்யலாம். நாகபஞ்சமி அல்லது சுப தினங்களில் நாகபிரதிஷ்டை கோவில்களில் நாக தேவர்களை வழிபடலாம். ஒவ்வொரு நாளும் ஓம் ராகவே நம, ஓம் கேதவே நம என பனை மரம் போல் மழையில் நனைந்தாலும் ஒளி தரும் நாமங்களை சொல்ல வேண்டும். முடிவில் இதே சொல்ல வேண்டும், இது நடந்தே தீரும். ஆமாம், இது நடக்கும். இது சோதனை, இது வலி. ஆனால் இந்த வலியே வெற்றிக்கான வாசல். ராகு கேதுவின் விளையாட்டு இன்று உங்களை கதற வைக்கலாம். ஆனால் நாளைய உங்களை பக்தியாலும் தைரியத்தாலும் ஞானத்தாலும் ஒளிர வைக்கும். இது ஒரு பயணம். அதில் நீங்கதான் கதாநாயகன்.